ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோ என்னென்னா 26/6/2025, அதாவது நேற்று வியாழக்கிழமை வந்து குட்டிகள் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். பர்ச்சேஸ் பண்ணமா இல்லையா, அது போக போகக்கூடிய இடங்களில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் ரொம்ப பார்த்தோம். அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவை நல்லா ஓரளவு லாங் வீடியோவாக போட போகிறேன். இன்ஷால்லா எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் நல்லபடியாக பாருங்கள். ஃபுல்லாக வீடியோவும் உங்களுக்கு ஒரு தெளிவான சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். அது போக குட்டி பர்ச்சேஸ் பண்ணோமா இல்லையா, இது எல்லாத்தையும் பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது போக லைக்கு ஷேரு உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம், என்னென்ன நடந்துச்சுன்னு லைன் பை லைனாக பாருங்கள். நம்ம வண்டி எடுத்தது என்னமோ காலையில் 4 மணிக்கு, ஆனால் வீடியோ எடுக்கிறது 6 மணிக்கு ஆயிடுச்சு. ஒரு கிடமாடு ஒன்று பார்த்துருந்தோம், நல்ல மரமாடு. அது போக எல்லா வித இதையுமே கலந்தே போட்டிருந்தாங்க.
எது மலை மாடாது கேம்ல நீ
பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம எங்கே பார்த்துக்கிட்டே தான் இருக்கணுன்ட்டு வண்டியை கட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லாமே சேர்ந்துருக்கும்.
கூட்ட கணக்கெல்லாம் நிற்குவோன்னா
போகிற வழியில் ஒரு பாலம், அந்த பாலம் ஏற்கனவே ஒரு சைடில் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு, தண்ணி போகிற மாதிரி இருந்திருக்கு போல இருக்குது, அதை உடச்சிட்டாங்க. இன்னொரு கெடை ஒன்று பார்த்தோம். ஆளை தேடி தேடி சுற்றி சுற்றி பார்த்தோம், ஒருத்தரும் இல்லை. மாப்பிள்ளை கடையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ அழகு, அவ்வளோ தோரணை. சரி குட்டி கிடைக்குமான்னு பார்த்தோம், ஆட்கள் யாருமே இல்லை. இல்லாத இடத்துல நம்ம நிற்கக்கூடாதுன்னு போயிட்டோம். சுற்றி கருவ மரங்க, இதுதான் மெயின் மேட்ரு. சுற்றி கருவ மரம் இல்லை மெயின் மேட்ரு. போக போக உங்களுக்கு தெரியும்.
ரவுண்ட் அடிக்காங்களா எல்லாரும்?
அது போக போகிற வழியில் பசங்கள்லாம் சைக்கிள் ரேசிங் ஏதோ தயாராகிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தாங்க.
பெண்கள் பெண்கள் அது பெண்கள்
பிடிச்சி கேட்டோம்.
என்னது ட்ரைனிங்கா?
கேட்டதுக்கு ஆமாஜி ஏதோ ஒரு சாம்பியன் ஏதோ சொன்னாங்க.
சைக்கிள் தான் ட்ரைனிங்.
சரி போமா.
போவோம்.
நல்லபடியாக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அப்படி போனோம். நல்ல பனந்தோப்பு, நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இயற்கையில் பனந்தோப்பு அந்த மாதிரி தான் இருந்துச்சு தவிர மற்றபடி ஏரியா ஃபுல்லாக போட்டால் காடுங்க. இதுதான் அந்த சுவாரஸ்யமான விஷயத்தில் ஒன்று. வண்டி தண்ணி வண்டியை வச்சு எடுக்கிறாங்க. நமக்கு பார்த்துட்டு ரொம்ப சிரமமாயிருச்சு. நம்ம தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மக்கள்லாம் அவ்வளோ கொடுத்து வச்ச மக்கள். நல்லபடியாக தண்ணிலாம்
ம் போட்டோம்.
இது ஃபுல்லாக இருக்கியா?
அவ்வளோ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. இதான் நம்ம பார்க்க போன கெடை.
1 2 3 4 5 6 இருக்கு.
ஆனால் குட்டிங்க எதுவும் செட் ஆகலை. நம்ம ஃபோனில் பேசுனது ஒன்று, நேரில் இருக்கிறது ஒரு மாதிரி இருந்துச்சு. விட்டாச்சு. சரி இன்னைக்கு போன காரியம் செட் ஆகாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்து அப்படியே ஊருக்குள்ளே வரோம். பார்த்த கடையில் உள்ள குட்டிங்கெல்லாம் பாருங்கள், நல்ல தெளிவான குட்டிங்க. ரேட்டு தான் இன்னும் செட் ஆகலை.
செம்ம டயர்டு. 4 மணிக்கு வண்டி எடுத்தது காலையில். இந்த வீடியோ எடுக்கிற டைம்லாம் கிட்டத்தட்ட 1:30 மணி இருக்கும். வண்டி ஓட்டிக்கிட்டே தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் ஓட்டிகிட்டே தான் இருந்தோம். அப்படியே அங்கே சுற்றி பார்க்கல கோயில் மாடு ஒன்று, அதாவது செல்லப்பிள்ளை மாதிரி இருக்குது ஊருக்குள்ளே. ஜல்லிக்கட்டு எதுவும் போனதில்லை, மற்றபடி மாடு அப்படி தான் இருந்துச்சு. ஊருக்காரங்க, தெருக்காரங்க, பசங்க, பிள்ளைங்க எல்லாம் தண்ணி பழம் எல்லாம் வைக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போன இடத்துல வேற ஒரு இடம் சுற்றி பார்க்க போனோம். அப்படி எதாவது கிடைக்குதான்னு பார்க்க போகிற இடத்துல தகவல் தெரிஞ்சு ஒருத்தட்ட குட்டி கிடக்குன்னு போனோம். இதான் அந்த இடம், நம்மளோட குட்டி இருக்கிற இடம். குட்டிங்க ஓரளவு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி, ரேட்டும் செட் ஆயிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிச்சுட்டு வண்டி கிளம்புறதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம். இதான் நம்ம குட்டிங்க, நல்ல தெளிவான குட்டிங்க. ஆவரேஜ் வெயிட்டுக்கு ஒட்டுக்கு 19 கிலோ தாராளமாக இருக்கும். பெருசும் இருக்குது, சிறுசு இருக்குது. ஒட்டுக்கு 19 கிலோ ஆவரேஜ் வெயிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருந்துச்சு. நல்லா மனசுக்கு ஒப்புச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கிளம்பிட்டோம். வீடு வந்து சேர நைட்டு கரெக்டாக சொல்லணும்னா மணி 12:05. வீடு வந்து உள்ளே வந்து நிற்கிறது. செட்டுக்குள்ளே வந்து குட்டியை கட்டிட்டு அப்படியே விட்டுட்டு நல்ல ஒரு ஜாதிக்கூறான குட்டிங்க, நல்ல தெளிவான குட்டிங்க. அந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம்தான். நல்ல குட்டிங்க, யாருக்கும் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுதாங்க இன்றைக்கி நேற்று நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள். ஓரளவு எனக்கு நல்லா மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி எல்லாமே, பார்த்த இடம் எல்லாமே. ஒரு நாள் ஆட்டுக்காரங்க, ஆட்டு கிடைக்க கிடக்கிற மக்கள் என்னென்ன கஷ்டப்படுறாங்க எல்லாத்தையும் நேரில் நல்லா பார்த்தோம். வா, அதில் இருக்கிறவங்க, அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நம்மளும் ஆட்டுக்காரங்களையும் ஆட்டு கிடக்காரங்க, மற்றபடி வளர்க்குறவங்கள வந்து மனசு புண்படும்படி ரேட்டு எதுவும் கேட்காம நல்லபடியாக கேட்போம். நல்லபடியாக கேட்டு எடுத்து அவங்க மனசுக்கும் ஒப்புற மாதிரி எடுத்து இது பண்ணிக்கிடுவோம். என்ன சொல்கிறீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.